அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு சொல்லக்கூடாதது. கதையாசிரியர் உஷாதீபன். கதை பதிவு ஏப்ரல் பதினெட்டு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு. அவங்கள நம்பி இம்புட்டு துணியை வாஷ் பண்ணி கஞ்சி போட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்ப பாருங்க, ஆளை காணல. சுமதியின் சலிப்பு மனதில் பொங்கும் கோபத்தை வெளிப்படுத்திட்டு எனக்கு. நான் பதில் ஏதும் பேசாமல் நின்றேன். எது சொன்னாலும் அது நிச்சயம் அவளுக்கு உகந்ததாக சமாளிப்பதாக இருக்க போவதில்லை. அவளுடைய கோபத்தை தணிப்பதாகவும் அமையப் போவதில்லை. பின் எதற்கு பேசுவது, என்ன பேசுவது? ஏதோ பேசிவிட்டேன் என்றுதானே இப்போ பிரச்சனையே. என்னால் தான் இந்த சங்கடம் நிகழ்ந்தது என்று முடிவு செய்தாயிட்டு அதை சொல்லி சொல்லி நிறுவியும் ஆயிட்டு பசுமரத்தில் ஆணி அடித்து தொங்கவும் விட்டாயிட்டு. அந்த நிறுதலில்தான் எத்தனை திருப்தி. ஏதோ ஒரு வகையில் புருஷனா என்ன மட்ட தட்டுவதற்கென்று வகையாக அமைந்து போனது ஒரு விஷயம். அதை எளிதில் விட்டு விடுவதா என்ன? அந்த வழிய சந்தர்ப்பத்தை நழுவ விடலாமா? கெட்டியாக உடும்பு பிடியாக பிடித்து அப்படியே ஒரு உழுக்கு. அப்பாடா, இப்போதுதான் மனசு சமாதானமாச்சு, திருப்தியாச்சு, நிறைவாச்சு. ஆகட்டும், சரிதான். ஆனா அடுத்தாப்புல காரியத்துக்குன்னு வர்றப்போ என்கிட்ட தானே வந்து நின்னாகணும். வேற போக்கிடம் ஏது? உன்னால தனியா ஆகுமா? நான் தானே அலைஞ்சு பார்த்தாகணும். அப்போ அப்போ என்ன அப்போ? சரி சரின்னு விடலாம் இல்லையா? அதை தான் சொல்ல வரேன். ஏன் பெருசாக்குன உப்பு போறாத விஷயத்த ஏதோ நான் சொல்லிட்டேன்னா சொல்லிட்டேனா என்ன? அப்படி சொன்னாதான் அவங்களுக்கெல்லாம் புரியும், தெரியும். அப்போதுதான் அடுத்த முறை ஒழுங்கா நடந்துக்குவாக. அதுக்காக சொன்னேன். நீ அந்த தாத்பரியத்தை புரிஞ்சிக்காம பெருசாக்கிட்ட. அவங்களோ பதில் பேசாம கம்முன்னு கேட்டுக்கிற போது அப்படியே அதை விட்டுற வேண்டியதானே. அந்த சூஷ்மம் தெரியாதா உனக்கு? அவங்க முன்னாடியே அதை பேசிக்கிறாப்பெல்லாம் பேசினா என் பக்கத்தை நீ தானே பலவீனப்படுத்தின மாதிரி ஆகும். அப்போ ஒரு சாதாரண விஷயம் தவறான விஷயமா படும் இல்ல எதிராளிக்கு. இத சொல்லியிருக்க கூடாதேங்கிற மாதிரி ஆயிடுதில்ல. மௌனமா நின்னுக்கிட்டு இருந்தவங்க அப்படியே கிளம்பி போயிருந்தா கூட ஒன்னும் ஆயிருக்காது. ஏதோ சொன்னாங்க சர்தான்னு காத்துல கரைஞ்சி போயிருக்கும். பேசாம இருங்க, வேண்டாம் வேண்டாம்னு மறைக்கிறாப்புல நீ குறுக்கே புகுந்தனாலதான் இப்போ தப்பா போச்சு. அதனால்தான் அவங்க இப்போ வரலன்னு நான் சொல்றேன். இதுக்கு நீ என்ன பதில் சொல்ல போற? முன்னே குவிக்கப்பட்டிருந்த புடவை மலைக்கு ஊடே நான் சொன்ன வார்த்தைகள் புகுந்து புறப்பட்டு வளைந்து வளைந்து பத்தி புகை போல் வெளி கிளம்புவதாக தோன்றியது எனக்கு. சுமதி இப்போது கம்முனேதான் இருந்தாள். நீ சொல்றது சரிதான் என்று இப்போதாவது அவள் ஒப்புக்கொள்ளலாம் தான். மனசு வேண்டுமே ஐயா. வீட்டு ஆம்பளங்களை தான் அரிய மட்டம் தட்டுவதில் என்னதான் அப்படி ஒரு பெருமையோ இந்த பெண்களுக்கு. வகையாக தனியாக மாட்டினேன் அல்லவா? மனித வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் அன்றாடம் நாம் சந்திக்கிறோம். அதிலும் நாம் எதிர்கொள்ளும் மனிதர்கள் எல்லோருமே நம்மை போலவேதான் என்ற நினைப்பில் அல்லது இயல்பில் நாம் செயல்பட்டோம் என்றால் பேசினோம் என்றால் அது சரியாக முடியும் என்று சொல்லவே முடியாது. காரணம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். அதற்கு ஆதாரமாக விளங்கும் சூழல், பொருள், ஆதாரம், அதன் போதாமை, அதற்காக போராட்டம், முனைப்பு, இன்னபிற என்று எல்லாமும் மனித இயல்புகளை வெகுவாக மாற்றித்தானே விடுகின்றன.
அவங்களையெல்லாம் நம்பி இத்தனை துணிகளை நான் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ காணல. அடுத்த வாரம் பூராவும் இதுகளைத்தான் உடுத்திண்டு நான் ஆபீஸு போய் ஆகணும். ஆள் வரையிலன்னா நீங்க தான் எனக்கு அயன் பண்ணி கொடுத்தாகணும் சொல்லிட்டேன். எனக்கு சிரிப்பதா அல்லது அழுவதா என்று தெரியவில்லை. இதென்ன வம்பா போச்சு. அயன் பண்றவங்க வராததுக்கு நான் தான் பழியா? நடுகாலில் குறுமலையாய் குவிந்து கிடந்தன துணிகள். நானே இந்த காரியத்தை செய்ய முடியாமல் தானே குறுக்கு ஒடிந்து போய் கிடக்கின்றேன். இவள் என்னையே பணயம் வைக்கிறாளே இதற்கு. உங்களுக்கு உடம்பு வளைய மாட்டேங்கிறது. ஆமாண்டி, நீ ஒரு வண்டி துணியை கொண்டு வந்து போடுவ. என் பேண்ட் சட்டைகளை வேற ஏழெட்டு கிடக்கு. இத்தனையும் நாள் பூரா உட்கார்ந்து நான் பொட்டி போடணுமாகும். எந்த வீட்டிலடி அவன் அவனே அயன் பண்றான்? ஒரு வீடு விரல் விட்டு சொல்லு பார்ப்போம். இருக்கிற அயன் பாக்ஸும் அது பாட்டுக்கு மூளையில தூங்கிக்கிட்டு இருக்கு. நாம என்ன பண்ணினாலும் திருப்தி ஆக மாட்டேங்குது. விரிச்சு பார்த்தா ஆங்காங்கே மடிப்பு கசங்கள். இந்த லட்சணத்துல எவன் இந்த கன்றாவியெல்லாம் சுமக்கிறது? உட்கார்ந்து இழுத்து பாக்குறதல்ல உனக்கு கஷ்டம் தெரியும். ஆகிற கரண்ட் செலவுக்கு பேசாம காசை கொடுத்தா ஒரு குடும்பமாச்சு புழைச்சிக்கும். இப்படி நினைச்சுதான் எல்லோரும் செய்துட்டு இருக்காங்க. நீ என்னடானா என்ன பள்ளிகடா ஆக்க பாக்குறே? தெரியுதில்ல வண்டவாளம். அப்போ வாயை மூடிக்கிட்டு கிடக்க வேண்டியதானே, எதுக்கு அனவசியமாக பேசுனீங்க? நான் அவளையே கூர்ந்து பார்த்தேன். பேசியது தவறுதான் என்பதிலும் அதனால்தான் இந்த கஷ்டம் என்பதிலும் இவள் இன்னும் உறுதியாக இருப்பதே தெரிந்தது. என்னடி நீயே இப்படி சொல்ற? நாலு ஆளை கூட்டிக்கிட்டு வந்து ஆளுக்கு ரெண்டு மொத்து மொத்துவாங்கன்னு போலி இருக்கு. உன் பேச்சு அவ்வளவு உக்கிரமால இருக்கு. சுமதி இப்போது அமைதியாய் இருந்தாள். அதிலும் கூட ஒப்புதலோ என்னவோ. அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லை என்று சொல்ல அவளுக்கு மனதில்லை. அவள் அப்படி சொன்னால் நன்றாக இருக்கும் என்று தோன்றியது எனக்கு. அது பெருத்த ஆறுதலாய் இருக்கும். நம்மவளே நமக்கு சார்பாக இல்லையே. மனசு நொந்தவாறே என் அறைக்குள் சென்று புகுந்து கொண்டேன். எரிந்து கொண்டிருந்த விளக்கை அணைத்தேன். சுவிட்ச் போட்டதும் சரசரவென்று சத்தமிழ சுற்ற ஆரம்பித்த காற்றாடியை வேகம் குறைத்தேன். மென்மையான இருள் படர்ந்த அந்த நிலை மனதை அமைதியுற செய்தது. கண்களை மூடியவாறே நிச்சலனமாய் அமர்ந்திருந்தேன். இருளும் யாருமற்ற தனிமையும் அமைதியும் என்ற அத்தனை சுலபமான நம் கைக்குள் கட்டுக்குள் வந்து விடுகிறதா என்ன? இந்த மனம் என்ற ஒன்று இருக்கிறதே, அது என்று தனிமையாயிருந்தது, என்று அமைதியாயிருந்தது. இழுத்து பிடித்து நிறுத்தினாலும் அத்தனை சீக்கிரத்தில் அடங்கிவிடக்கூடியதா என்ன? மனிதனுக்கு தனிமையில் இருக்க தெரிய வேண்டும், தனிமையை பழக வேண்டும், தனிமையை ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் தான். ஆனால் இந்த சாதாரண மனிதனுக்கு சாத்தியமாகிறதா? தனிமையில் இருந்தால் நம்மை நாமே இருத்தி கொண்டால் துள்ளி குதித்து மேலெழும்பி உயரத்தை உச்சத்தை எட்டி விடுகிறதாக்கும். தாராளமாய் சலித்துக் கொள்ளதானே செய்கிறது. வேற என்ன கண்டது இன்று வரைக்கும்? நாலு பேர் மத்தியில் ஒருவன் இருக்கும்போது இருக்கும் மனதை விட தனிமையில் இருக்கும்போது இருக்கும் மனது என்றாவது உசத்தி போல் இருக்கிறதா? ச்ச, என்ன கஷ்டம் இது! சாமானியனுக்கு இப்படியெல்லாம் தான் சங்கடங்கள் வருமா? மனுஷன் தேவையானதை மற்றவருக்கு எது சரியோ அதை சொல்லக்கூடாதா? சொன்னால் அது குற்றமா? தெரியாதவர்களுக்கு சொல்லிதானே ஆக வேண்டும். அப்படி சொன்னது ஒரு தப்பா?
பேச்சோடு பேச்சாக ஒன்றை வலியுறுத்தக்கூடாதா? அது குற்றமாகி விடுமா? சொல்ல வேண்டியது சொல்லக்கூடாததாக எப்பொழுது மாறியது? எதனால் மாறியது? யார் மாற்றியது? எதையுமே சொல்லாமல் அவரவர் இஷ்டம் போல் விட்டுவிட வேண்டுமென்றால் பிறகு அனுபவப்பட்டவர்கள் எதற்கு? அவர்களாகவே அவரவர் அனுபவத்தில் தெரிந்து கொள்ளட்டும் என்று அர்த்தமா? பிறகு சக மனிதர்களோடு பழகுவது எப்படி? அவர்களோடு பேசும் அனுபவம் என்பது என்ன? அவர்களது அனுபவத்தை, செழுமையை, அந்த பரிபக்குவத்தையும் உள்வாங்குவது அடைவதுதான் எங்கனம். தொட்டபின் பாம்பு என்றும் சுட்டபின் நெருப்பு என்றும் பட்டுப்படே அறிவது என்று வழக்கமானால் எவ்வளோ நஷ்டங்களை மனிதர்கள் இந்த வாழ்க்கையில் எதிர்கொள்ள வேண்டி வரும். வழிகாட்டுதல் இல்லை என்றால் வாழ்க்கை திசை மாறி போகாதா? இது ஏன் தெரிய மாட்டேங்கிறது யாருக்கும்? இதை ஏன் உணர மறுக்கிறார்கள் பலரும்? சுமதியை இந்த வாங்கு வாங்குகிறாளே என்னை, அப்படி நான் என்னத்தை சொல்லி கூடாததை சொல்லிட்டேன்? ஏன் தாமதம் என்று கேட்டுவிட்டது ஒரு தவறா? அதை கேட்டதற்கும் ஒரு அளவில்லையா? என்ன லேட் ஆயிடுச்சு, சரி சரி கொண்டாங்க அப்படிங்கிறதோட விடணும். இப்படியா அரை மணி நேரம் லெக்சர் கொடுக்கிறது? அதுவும் கூண்டுல நிறுத்தி வச்சு விசாரிக்கிற மாதிரி. ஞாயிற்றுக்கிழமை கொடுத்த துணி இன்னைக்கு கொண்டு வர்றீங்க. இன்னைக்கு என்ன கிழமை தெரியுமில்ல? வியாழன். அஞ்சு நாளா இதுக்கு வெறும் நாலு துணி. அன்றுதான் ஆரம்பித்ததை நினைத்து கொண்டான் ரமணன். கழுத்தில் புதிய மஞ்சள் தாலி கொடி பளபளக்கா வழக்கமாக வரும் அந்த அம்மாளின் மருமக பெண் வந்திருந்தது. துணி வாங்கி கொள்ளவும் இவர்கள் தானே வந்தார்கள். சொல்ல போனால் கொஞ்ச நாளாகவே இவர்கள்தான் வருகிறார்கள் என்று தோன்றியது. யார் வந்தால் என்ன? நேர கட்டுப்பாடு மாறுமா? எல்லோருக்கும் ஒன்றுதானே. எவ்வளோ காசு? சுமதி குரலை தாழ்த்தி கேட்டதும் என்னவோ போல் இருந்தது. பன்னிரண்டு ரூபாமா. அவளை பார்த்து புன்னகைத்தவாறே கூறியது அது. இந்த ட்ரெஸ்ஸை திங்கக்கிழமை ஆபீஸுக்கு போட்டுக்கிட்டு போகணும் தான் உங்ககிட்ட கொடுத்தேன். நீங்க என்னடானா சாவகாசமாக இன்னைக்கு கொண்டு வரீங்க. ஆரம்பித்தேன் என் விசாரணையே. திங்கக்கிழமை நான் வந்து பார்த்தேன் சார், வீடு பூட்டி இருந்துச்சு. அது எப்படிங்க, ரெண்டு பேரும் ஆபீஸ் போறவங்கன்னு தெரியும். அப்போ காலையில எட்டு ஒன்பதுக்குள் வர வேண்டாமா? வந்தேங்கிறீங்க, பார்த்தேங்கிறீங்க, வீடு பூட்டிருச்சிங்க. நல்லா வாய்திருக்கு நீங்க சொல்றது. போன ட்ரிப்பு எதிர் வீட்டுல கொடுத்துட்டு போனீங்க, இப்பவும் கொடுக்க போனேன் சார், நீங்களே கொடுத்திருங்கன்னு சொல்லிட்டாருங்க. குரலை தாழ்த்தி சொல்லிட்டு அந்த பெண் அவனுக்கு சுருக்கென்றது. பிறகு நிதானித்து கொண்டு சொன்னான், ஆமாங்க, ஒவ்வொரு தடவையும் வாங்கி வைக்கிறது அவங்க என்ன நாம வச்சாளா? ஏதோ ஒரு தடவை உதவியா செய்வாங்க, அதையும் வழக்கமாக முடியுமா? சாயங்காலமா எடுத்துக்கிட்டு வந்திருக்கலாம்ல, ஒரு நாள் கூடவா முடியல? பக்கத்து ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டோம் சார். அப்போ நாங்க என்ன செய்யறது? நீங்க கொடுக்கிற போது வாங்கிக்கிட வேண்டியதான். ஏன்னா உங்களை விட்டா எங்களுக்கு வேற கதி இல்ல பாருங்க. அந்த பெண் அமைதியாக நின்றது. இப்போது காசை கொடுத்து விடுங்க, இதுக்கு எதுக்கு இவ்வளோ பேச்சு, விட மாட்டீங்களா? உள்ளிருந்து சுமதி கத்தினாள். நாங்க இப்போ மரத்தடி தேய்க்கல சார், நாங்க ஏரியாவுல வீட்டுல வச்சே தேய்க்கிறோம். இந்த பக்கம் வந்து துணி வாங்கிட்டு போறதோட சரி. அது சரிங்க, நீங்க மரத்தடியில தேய்ச்சா என்ன, மண்டபத்துல தேய்ச்சா எங்களுக்கு என்ன? எங்களுக்கு வேண்டியது தேய்ச்ச துணி டயத்துக்கு அவ்வளவுதான். இப்படி இஷ்டம் போல் கொண்டு வந்தீங்கன்னா யோசிக்க வேண்டியிருக்கும், வேற ஆள் தேட வேண்டியதான். தேடினா ஆள் கிடைக்கும் தானே. தொழில் சுத்தம் வேணும்ங்க எதுவானாலும். கல்யாணத்துக்கு போனேன், காட்சிக்கு போனேங்கிறீங்க, நாலஞ்சு நாள் கழிச்சு வர்றீங்க, நாங்க என்ன நினைக்கிறது? அதோட நான் விட்டுருக்கலாம் தான். மனுஷனோட இயல்பே கேட்க ஆள் இருக்குமானால் சொல்லிக்கொண்டே இருப்பதுதானே. இந்த கடைசி வார்த்தைகள் சொல்லியிருக்க வேண்டாமோ என்னவோ. அந்த சுத்தம் என்ற சொல்லை வேற எப்படி புரிந்து கொண்டார்களோ? நமக்கு தெரிந்த அர்த்த சொற்கள் அப்படியே போய் சேரும் என்பது என்ன உறுதி? என் வாய் சும்மா இருந்தால்தானே அது என்னவோ சொல்ல வேண்டியதை சொல்லி முடித்தால்தானே மனது ஆறுகிறது. நல்லா கொண்டு வந்தீங்க துணியை. ஞாயிற்றுக்கிழமை வாங்கிக்கிட்டு போய் அஞ்சு நாள் வச்சுக்கிட்டு வியாழக்கிழமை சாவகாசமாக கொண்டு வந்து கொடுத்தா நாங்க என்னன்னு நினைக்கிறது? கேட்டா கல்யாணத்துக்கு போனேங்கிறீங்க, கண்காட்சிக்கு போனேங்கிறீங்க. உங்க பதிலே எல்லா விடையும் இருக்குன்னு வச்சுக்க வேண்டியதான் போலிருக்கிறது. முகத்தை பார்க்காமலே நான் பாட்டுக்கு சொல்லிக்கொண்டு காசை எடுத்து நீட்டினேன். அப்படியெல்லாம் இல்லைங்க சார், தப்பா நினைக்கிறீங்க. எங்களுக்கு விசேஷம் வரும் இல்ல சார். குரல் தாள சொல்லிக்கொண்டே காசை வாங்கி கொண்டு நகர்ந்த அந்த பெண் முகம் சற்று வாட்டமாகி விட்டதே. கேட்டு கொக்கியே கூட சத்தமின்றி மெதுவே இறங்கியது. ஏதோ யோசனை சற்றென்று மனதில் தோன்ற எழுந்த சட்டையை மாட்டிக்கொண்டு கிளம்பினேன். சுமதி, இதோ வந்துடுறேன், வாசலை பூட்டிக்கோ சொல்லிவிட்டு வெளியேறினேன். எங்கே வீடு என்று சொன்னார்கள். அதை கூட சரியா கேட்டுக்கொள்ளவில்லையே. பக்கத்து கிராமமா இருக்குமோ அல்லது அந்த சாவடி பகுதியா? தினமும் காலையில சர்ச்சு பெல் அடிக்குமே, ஒருவேளை அந்த ஏரியாவோ? அங்கெல்லாம் போனதே இல்லையே, எப்படி கண்டுபிடிப்பது? அந்த அம்மாளின் பெயர்தான் என்ன? எங்காவது சாலையில் தென்பட்டால் கூப்பிடலாம், இல்லை என்றால் அயன் பண்றவங்க என்று அடையாளம் சொல்லலாம். நிறைய பேர் இருந்தால். சுமதி மலையாய் குவிந்திருக்கும் புடவையை கண்முன் தோன்றி பயமுறுத்தின. கால்கள் வேகமெடுத்தன. குடிசை கண்மாய பொட்டல் வெளி என்று பார்த்து கொண்டே நகர்ந்தேன். அட ராமச்சந்திரா, இன்றைய பொழுது ஏனிப்படி அலல் ஆகிவிட்டது. என்னங்க எங்க போயிட்டீங்க, இவ்வளோ நேரமாச்சு? சோர்ந்து திரும்பியிருந்த என்னை வாசலிலே வரவேற்றது சுமதியின் குரல். எல்லாம் உனக்காகத்தான் அலைஞ்சிட்டு வாரேன், அழுப்பாய் பதில் சொன்னேன். என்ன இடத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு போக மாட்டீங்களா? நான் என்ன நினைக்கிறது, பயந்தே போயிட்டேன். ஆளை காணுமேன்னு அவங்க வந்துட்டாங்கன்னு பாருங்க. சுமதி காட்டிய திசையை நோக்கினேன். எதிர் ரெண்டாவது வீட்டில் துணி வாங்கி கொண்டிருந்த அந்த அம்மாள்.
இது அந்த பெண்ணின் மாமியார். ஆரம்பத்தில் அந்த அம்மாள் தான் தொடர்ச்சியாக வந்து போய்க் கொண்டிருந்தது. நல்லதா போச்சு, கொடுத்தனுப்பணும் கொடுத்தனுப்பணும். விரைவுபடுத்தினேன் அவளை. வீட்டிற்குள் வந்தபோது அப்பாடா என்றிருந்தது மனதுக்குள். ஆசுவாசமாய் அப்படி உட்காரவில்லை. அதற்குள் சுமதியின் குரல் மீண்டும், என்னங்க அந்த அம்மாய் என்னவோ சொல்றாங்க, என்னன்னு கேளுங்க சொல்லிவிட்டு சுமதி உள்ளே போய்விட்டாள். எனக்கு பக்கென்று லேசாக வயிற்றில் புளியை கரைத்தது. என்கிட்ட பேசணுமா என்னவா? அந்த மருமக பெண்ணிடம் நான் பேசியது ஏதாவது ஏடாகுடமாகிவிட்டதோ? காற்றாடியை வேகமாக சுழல விட்டேன். உடம்பு திடீரென்று வியத்தது. என்னடா இது வம்பு, லீவு நாளும் அதுவுமாக மனம் தவிக்க ஆரம்பித்தது. சார், வாசலில் சத்தம். எப்பவும் ஐயா என்றுதான் அழைப்பார்கள். இப்பொழுது என்ன சாரு? மனம் ஏனோ இப்படி நினைத்தது. சுமதி புடவைகளை அள்ளி கொண்டு போய் எண்ணி கொடுக்க ஆரம்பித்தார். ஐயா இல்லீங்களா? நல்ல வேலை, பழைய பேச்சுதான். ஓ இருக்காரே, இதோ வர சொல்றேன். என்னங்க காதுல விழலையா? கூப்பிடுறாங்கண்ணா. தயங்கியவாறே வெளியே வந்தேன். ஐயா ஒரு உதவி உங்ககிட்ட, நீங்க சரின்னு சொல்லணும். அந்த மாள் பவ்யமாய் கேட்ட விதம் என்னுள் சற்றும் தைரியத்தை வரவழைக்க முன்னே வந்து நின்று என்ன சொல்லுங்க என்றேன். ஒன்றுமில்லைங்கய்யா, உங்க வீட்டு காம்பவுண்டு வாசல்ல இந்த மரத்தடி நிழல்ல கடை போட்டு கிடக்க கொஞ்சம் அனுமதி வேண்டும். கடை போடவா? என்ன சொல்றீங்க? தேய்க்கிறது தான் ஐயா கேக்குறேன். ஓ வண்டி நிறுத்திக்கிறேங்கிறீங்களா? ஆமா ஐயா, நல்ல நிழல் இருக்கு, துணிமணிகளை இருந்து தேய்ச்சி கொடுத்துட்டு போயிடலான்னு தாமசம் இல்லாம. நீங்க சரின்னு சொன்னீங்கன்னா. எனக்குள் பெருத்த ஆசுவாசம். மெல்லிய குளிர் உடம்புக்குள் பரவது போன்ற உணர்வு. அப்பொழுதுதான் நானே நன்றாக பார்த்தேன். பக்கத்து ஆபீஸ் பாரஸ்ட் ரேஞ்சரிடம் சொல்லி வைத்து வாங்கியது. சொர்க்கம் என்று பெயர் சொல்லியிருந்தார் அதற்கு. இது என்ன மரம் சார்? கேட்காதவர் பாக்கி இல்லை. உண்மையிலே சொர்க்கம்தான் அது. அவ்வளோ நிழல் கொடுத்து கொண்டிருந்தது. குட்டை தென்னை அளவுக்கு அளவாக உயர்ந்தது. குடை போல் படர்ந்து அடர்த்தியாக விரிந்து குழுகுழுவென்று இடத்தை இதமாக்கி கொண்டிருந்தது. கூடத்தில் படுத்து கதவுகளை பூட்டாமல் கூட எத்தனையோ நாள் அந்த குளிர்ச்சியில் பகலில் கும்பகர்ணமாய் நான் தூங்கி வளர்ந்திருக்கின்றேன். எதிர் வீடு பக்கத்து வீடு என்று எல்லோரும் அவரவர் டூ வீலர்களை சர்வ சுதந்திர பாத்தியதையாய் அங்கே கொண்டு வந்து நிறுத்தி கொண்டிருந்தார்கள். எவனும் ஒரு வார்த்தை கூட மரியாதைக்கு என்று கூட இன்று வரை கேட்டதில்லை. இதுதான் இப்பொழுது ட்ரெண்டு போல் இருக்கு என்று நினைத்துக் கொள்வேன் நான். இப்பொழுது இவர்களுக்காவது உதவட்டுமே, நமக்கு என்ன நஷ்டம்? வீட்டுக்கு ஒரு பாதுகாப்பாயிற்று. துணிமணிகளை உடனுக்குடன் தேய்த்து வாங்கி கொள்ளலாம். அதிலும் சுயநலம்தான். சிரித்து கொண்டேன். யோசித்தவாறே உள்ளே திரும்பி பார்த்தேன். சரின்னு சொல்லுங்க என்பது போல் சைகளை காண்பித்தாள் சுமதி. சொல்லுங்க ஐயா, புண்ணியமாக போகும். அந்த அம்மாள் என் முகத்தை கூர்ந்து நோக்கி கொண்டிருந்தது. இத அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு கடை போட வேண்டியதானே, நான் சொன்னாதானா? சிரித்தவாறே சொல்லிவிட்டு உள்ளே வந்தேன். எதிரிலிருந்தோ மீண்டு விட்டதில் பரம திருப்தி. மறுநாள் காலையிலே கடை உதயமாகிவிட்டது. அங்கே நீள சாணம் தெளித்து பெருக்கி பளிச்சென்றிருந்தது வாசல். பெட்டிக்குள் கனகனவென்றிருந்தது நெருப்பு. அளவான சூட்டில் அழுத்தம் தேய்த்தப்படும் துணியும் ஒரு மெல்லிய நாசிக்கு இதமான நறுமணத்தை பரப்பி கொண்டிருந்தது. அங்கே அலுவலகம் போய்விட்டும் இருட்டும் வேளையில் திரும்பிய போது கூட வேலை முடியாமல் தேய்த்து கொண்டிருந்தது அந்த அம்மாள். சுமதி, வாசல் லைட்டு போட்டு விட வேண்டியதானே, அவங்களுக்கு வெளிச்சம் கிடைக்குமில்ல என்றவாறே உள்ளே நுழைந்தேன். பட்டென்று லைட்டு சுவிட்சை தட்டினாள் சுமதி. வெளிச்சம் பரவிய போது அந்த அம்மாளின் முகத்தில் அளவில்லாத மகிழ்ச்சி. வண்டியை வேணா ராத்திரி இப்படி உள்ளே நிறுத்துக்குங்க, காம்பவுண்டு உள்ளே ஓரமாய் கையை காண்பித்தேன். ரொம்ப சந்தோஷமாங்க ஐயா. திருப்தியோடு உள்ளே நுழைந்தேன். ஆனாலும் அந்த மருமக பெண் இன்று வரை அங்கே தலை காட்டாமல் இருப்பது என்னவோ இன்னும் என் மனத்தை உறுத்தி கொண்டுதான் இருக்கிறது.